வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய இனிய உணர்வே என்னை கொல்லாதே, அத்தியாயம் 41. பார்த்திபனுக்கு பம்பாயில் கவனிக்க வேண்டிய பல காரியங்கள் இருந்தன. ஆனால் வீட்டு நினைவு அவன் மனதை அலைக்கழிக்க தொடங்கிவிட்டது. பகல் முழுவதும் வியாபார நிமித்தம் பல இடங்களில் பலரை சந்தித்து பேசி வந்த காரியத்தை முடிக்கும் தீவிரத்தில் அவன் வீட்டை பற்றி மறந்திருக்க முடிந்தது. ஆனால் இரவுக்கு பின் ஓட்டலில் தன் அறையில் வந்து படுத்து கொள்ளும் போதெல்லாம் நோயாளியான தன் தாயையும் தன் அன்பு மனைவியையும் எண்ணி உறக்கமின்றி தவித்து கொண்டிருந்தான். ஒவ்வொரு நாள் மாலையும் வேலைகளை முடித்துக்கொண்டு ஓட்டலுக்குள் நுழைந்து ரிசப்ஷனில் தன் அறையில் சாவியை வாங்கி கொள்ள மேஜைக்கு முன் நின்ற அந்த சில வினாடிகள் அவனது நெஞ்சு எதிர்பார்ப்பில் வேகமாக துடித்தது. ஆனால் தினமும் ஏமாற்றம்தான் அவனுக்கு கிட்டியது. இன்று வரும், நாளைக்கு வரக்கூடும் என்று அவன் எதிர்பார்த்த கடிதம் ஏதும் வரவே இல்லை. 2 கடிதங்கள் அவன் தன் மனைவிக்கு எழுதிவிட்டிருந்தான். ஒன்றுக்கும் அவளிடமிருந்து பதில் இல்லை. சாம்பவி ஏன் மௌனமாக இருக்கிறாள்? டாக்டர் வைத்தியலிங்கத்திற்கும் அவன் ஒரு கடிதம் போட்டிருந்தான். வேலை மும்முரத்தில் அவருக்கு பதில் போட நேரம் இருக்கவில்லை. போகட்டும், சாம்பவி ஏன் பதில் எழுதவில்லை? நெஞ்சை அந்த கவலை நெருஞ்சி முள்ளாக தைத்தது. மாமியாருக்கு பயந்து எழுத தயங்கிக் கொண்டிருக்கிறாளா? அல்லது அவள் தாயாரின் உடல்நிலை மோசமாக்கிவிட்டதை பற்றி தெரிவிக்க அச்சமா? இருக்காது. அப்படி ஏதேனும் அசம்பாவிதம் நேர்ந்திருந்தால் குடும்ப வைத்தியரும் நண்பருமான வைத்தியலிங்கம் அவனுக்கு ஒரு தந்தி அடித்திருப்பாரே. தொலைபேசி வசதி இல்லாத கிராமம். அந்த வசதி மட்டும் அவன் வீட்டிலிருந்து விட்டிருந்தால் அவன் தினசரி இருமுறை சாம்பவியை கூப்பிட்டு பேசியிருப்பானே. வியாபாரம் என்று அதையே கவனித்து கொண்டு அவன் வீட்டை புறக்கணிக்க முடியாது. அம்மாவின் உடல்நிலை பூர்ணமாக குணமடைந்த பின்பு இன்னொரு நடை அவன் பம்பாய்க்கு வர முடியும். இனியும் தாமதிக்க கூடாது. பரபரப்பான சிந்தனையில் அவன் ஊருக்கு திரும்ப உடனடியாக ஏற்பாடுகள் செய்ய துவங்கினான். புறப்பட்டு போனது போலவே சென்னை வரை விமான பயணத்தை மேற்கொண்டு ரயிலில் திருச்சிக்கு வந்து அங்கு முக்கியமாக சந்திக்க வேண்டிய ஒரு வியாபாரியை மட்டும் கண்டு கலந்து ஆலோசித்துவிட்டு பகல் பொழுது உச்சியை அடையும் முன் டாக்ஸியில் ஊர் திரும்பி விடுவது என்ற பயண திட்டம். சாம்பவி பதில் போடாது மௌனமாக இருந்ததற்கு பல காரணங்கள் இருக்கலாம். நேரடியாக விசாரிப்பு செய்து கொள்ள முடியும். ஆனால் இத்தனை நாள் பிரிவுக்கு பின் அவன் வெறுங்கையுடன் ஊருக்கு திரும்ப முடியாதே. அவளுக்கு என்ன வாங்குவது? மிக குழப்பத்துடன் நண்பன் ஒருவனுடன் அன்று காலை காந்தி மார்க்கெட்டிற்குள் நுழைந்தான். அங்கு ஒரு கடையில் சாம்பவி அணிந்து கொள்ள 2 வங்காள பட்டு சேலைகளை பார்த்து வாங்கி கொண்டான். கூட வந்த நண்பன் தன் மனைவிக்கு புடவையுடன் உடுத்த பாவாடைகள் வாங்குவதை கவனித்து அவனும் சாம்பவிக்கு உத்தேசமான அளவில் பல வண்ணங்களில் பாவாடைகள் வாங்கி கொண்டான். பின்னர் ஓட்டலுக்கு திரும்பும் முன் ஒரு நகை கடைக்குள் நுழைந்தான். சாம்பவிக்கு முத்த ஆபரணங்கள் ரொம்ப பிடிக்கும் என்று கடிதம் ஒன்றில் எழுதியிருந்ததை படிக்க நினைவு வரவே அழகானதொரு முத்துச்சரம் ஒன்றை வாங்கி கொண்டான். தாயாருக்கு பரிசாக ஒரு பிஸ்கட் டின்னையும் வாங்கி கொண்டு எல்லாவற்றையும் பெட்டிக்குள் வைத்து பூட்டினான். பால் செம்பை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல அவள் அவனது அறைக்குள் வரும்போது அவன் கட்டாயம் கேட்கப் போகிறான். கல்யாணத்திற்கு முன்பு நாள் தவறாது பல பக்கங்கள் கொண்ட கனமான கடிதங்கள் எழுத முடிந்த உனக்கு ஒரு 4 வரி பதில் போட முடியாமற் போனதின் உண்மை காரணம் எனக்கு தெரிந்தாக வேண்டும். அவன் அதட்டி கேட்க தேவையில்லை. சாதாரணமாக கேட்டால் கூட சாம்பவி முகம் இழுத்து போய்விடுவாள். சுபாவத்தில் அவள் மிகவும் பயந்தவள். அவள் மட்டும் அப்படிப்பட்டதொரு அடக்கமான அருமையான குணமுடையவளாக இல்லாதிருந்தால் அவளிடத்தில் அதே படிப்பும் பட்டண வாசத்தின் துணிவும் எதிர்த்து பதிலளிக்கும் குணமுடைய வேற ஒரு பெண் இருந்திருந்தால் ஆரம்பத்தில் அவன் கடுமையாக நடந்து கொண்டதற்கும் நோயாளியான மாமியார் வாரி வீசும் சுடு சொற்களுக்கும் காலையிலிருந்து இரவு வரை ஓயாது உழைத்து கொண்டு ஒரு உயர் மட்டத்து வேலைக்காரியாக உழலும் நிலைக்கு மனம் வெதும்பி இந்நேரம் விவாகரத்து கோரியிருப்பாள். சாம்பவியை அவன் மனைவியாக அடைந்ததற்கு கட்டாயம் அவன் கொடுத்து வைத்திருக்கிறான். ஊருக்கு திரும்பியதும் அவன் வியாபாரத்தை கவனிக்கும் அதே தீவிரத்துடன் வீட்டையும் கவனிக்க வேண்டும். நோயின்றி குணமாகி வரும் தாயின் மனமும் இப்போது ஓரளவு மாறுதலடைந்து விட்டிருக்கும். அவர்களது உடல் நலம் கெட்டுவிட்டதற்கு சாம்பவியின் யோகம் காரணமல்ல என்று புரியும்படி எடுத்து சொல்ல வேண்டும். குடும்ப வைத்தியர் டாக்டர் வைத்தியலிங்கம் 2 ஆண்டுகளுக்கு முன்னரே அம்மாவை எச்சரித்து விட்டிருந்தார். உடல் எடையை குறைத்து கொண்டு பத்தியமாக சாப்பிட வேண்டும் என்று வற்புறுத்தியிருந்தார். தங்கவேலுவை விதவிதமாக சமைக்க சொல்லி அளவுக்கு மீறி அம்மா அவைகளை ரசித்து சாப்பிடும் வழக்கம் கொண்டவர்கள். மகன் தடுத்தால் மகா கோபம் வந்துவிடும். அள்ளி தின்ன என் கணவர் யாராலும் வச்சுட்டு போயிருக்கார், அதை கூட நீ ஏன் தடுக்கணும்? நீ சம்பாதித்து போட்டு நான் சாப்பிடலையே என்று கடிந்து கொள்வார்கள். அள்ளி தின்பதற்கும் ஓர் அளவு உண்டு. ஒரு வயதை தாண்டியவர்கள், இரத்த அழுத்த நோய் உள்ளவர்கள் கொஞ்சம் அளவோடு சாப்பிடுவது நலம் என்று ஒரு முறை சொல்ல போக அம்மாவுக்கும் அவனுக்கும் இடையே பெருத்த மனஸ்தாபம் ஏற்பட்டுவிட்டது. நோயின் கொடுமையை அனுபவித்த அம்மா இப்போது குணத்தில் திருந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கையில் அவன் கண்டிப்பாக பேச வேண்டும். அந்த விருந்தாளிகள் இந்நேரம் ஊருக்கு திரும்பியிருப்பார்கள். அவர்களால் அதிக வேலை செய்து உழன்ற சாம்பவிக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைத்திருக்கும். சாம்பவி, கவலைப்படாதே, எனக்கு காரணம் புரிகிறது. உன்னையே கவனித்து கொள்ள முடியாதபடி என் தாயாருக்கு பணிவிடை செய்து கொண்டு தவிக்கும் உனக்கு கடிதம் எழுத பொழுதில்லை. பரவாயில்லை. நான் உனக்கு பம்பாயிலிருந்து என்ன வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன் தெரியுமா என்று கேட்டபடி அவள் முன் பெட்டியை திறந்து வாங்கி வந்தவைகளை படுக்கை மீது எடுத்து பரப்பினால் கண்கள் பளபளக்க வியப்புடன் அவனை அவள் பார்ப்பாள். அட்டை பெட்டிக்குள் அடங்கியிருக்கும் முத்து மாலையை எடுத்து அவள் கழுத்தில் பூட்டினாள். என்னத்துக்கு இதெல்லாம்? நீங்க சௌக்கியமா சீக்கிரமா ஊர் திரும்பினதே போதுமே. கொஞ்சி குழைவாள். உணர்ச்சி வசத்தில் அவளது கண்ணிமைகளிலிருந்து கண்ணீர் துளிகள் இன்னொரு முத்து மாலையைப் போல அவளது நெஞ்சின் மீது விழுந்து கோலமிடும். இதற்கு தான் ஒரு சீன கவிஞன் சொன்னான், பெண்களின் கண்ணீர் மௌன பிரசங்கி என்று. நீ சொல்ல வந்ததையெல்லாம் இந்த கண்ணீர் துளிகள் சொல்லிவிட்டன என்று சிரித்தபடி அவளை அருகே இழுத்து அழைப்பு மணி ஒலித்ததை கேட்டு சிந்தனை கலைந்து விழித்து கொண்டான். இரவுக்குள் அறையை காலி செய்திட போறீங்க இல்லையா? ஹோட்டல் பையன் கேட்டதும் பரபரத்து போனான். ஆமாம். அவன் விரைவாக எல்லாவற்றையும் ஒழுங்கு செய்து கொண்டு கிளம்ப வேண்டுமே. சென்னையில் விமானத்தில் நின்று இறங்கியதும் இரவு ரயில் வண்டியில் பயணப்படுவதற்கு முன்னர் அவனுக்கு கொஞ்சம் அவகாசம் இருந்தது. டாக்ஸி ஒன்றில் விரைந்து மாமனார் வீட்டை அடைந்து அவர்களின் நலனை விசாரித்து வர விரும்பினான். தனியாகவா? முதல் முதலாக மாமனார் வீட்டுக்கு போவது. ஊருக்கு திரும்பியதும் அம்மாவின் உடல் நலன் ஓரளவுக்கு திருப்தியாக இருந்தால் அவர்களை கவனித்து கொள்ள அந்த நர்ஸ் கமலாவை அமர்த்திவிட்டு சாம்பவியுடன் திருச்சியிலிருந்து விமானம் மூலம் சென்னைக்கு சென்று பரிசு பொருட்களுடன் போய் காண வேண்டும். அதுதான் முறை. அவளுக்கும் தன் பெற்றோர்களை பார்க்க ஆசையாக இருக்குமே. வீட்டோடு கட்டுண்டு கிடக்கும் அவளை இனி வெளியே அங்கும் இங்கும் தான் போகும்போது கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும். முதலில் கோவிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு பின்னர் அவளை அடுத்த டவுனில் இருக்கும் தன் கடைக்கு அழைத்து சென்று எல்லாவற்றையும் காட்ட வேண்டும். அவர்களது வியாபாரத்தை பற்றி அவள் தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமாயிற்றே. குடும்ப வக்கீலை கலந்து ஆலோசித்து அவளையும் வியாபாரத்தில் ஒரு பங்குதாரராக ஏற்க முயல வேண்டும். கடை தெருவிலிருந்து திரும்பும்போது அவளுக்கு பிடித்த வாச மல்லிகை சரத்தை வாங்கி வருங்காலத்தை பற்றி இனிக்க இனிக்க பேச வேண்டும். அவளை அவன் உயிருக்கு மேலாக காதலிக்கிறான். கல்யாணத்திற்கு முன் கடிதங்களில் எழுதிய அத்தனையும் உண்மை. அவளை மயக்கி தன் மனைவியாக்கி கொள்ள எடுத்துக்கொண்ட சூழ்ச்சி அல்ல என்பதை அவள் புரிந்து கொள்ளும் வகையில் அவன் இனி ஒரு அன்பான இனிய கடமை மிக்க கணவனாக இருக்கப் போகிறான். இரவு முழுவதும் ரயிலில் உறங்காது சாம்பவியை பற்றிய சிந்தனையில் கழித்தான். காலை திருச்சியை அடைந்ததும் வண்டியை விட்டு இறங்கி அருகிலிருந்த ஓட்டலில் பல் துலக்கி முகம் கழுவி காப்பி பலகாரத்தை முடித்துக்கொண்டு தான் முக்கியமாக சந்தித்து பேச வேண்டிய வியாபாரிக்காக மணி 10 வரை காத்திருந்தான். விரைவாக வியாபார காரியத்தை கவனித்து கொண்டு ஒரு டாக்ஸியில் ஊருக்கு விரைந்தான். வண்டி வேகமாகத்தான் ஓடியது. ஆனாலும் அவனுக்கு அது ஊறுவது போன்றதொரு பிரமிப்பு.
டாக்ஸி நின்ற சத்தம் கேட்டு ஏன் யாரும் வெளியே வந்து எட்டி பார்க்கவில்லை? மிகவும் வியப்புடன் டாக்ஸியை அனுப்பிவிட்டு கேட்டை திறந்து கொண்டு தனது பெட்டிகளை தானே சுமந்து கொண்டு வராந்தாவில் வைத்தான். சாம்பவி சமையலறையில் வேலையாக இருப்பாள். இல்லாவிட்டால் கேட்டை திறக்கும் சத்தம் கேட்டதுமே ஓடி வந்து விடுவாளே எண்ணியபடி அழைப்பு மணியை அழுத்தினான். கதவை திறந்த டாக்டர் வைத்தியலிங்கத்தைக் கண்டு அதிர்ந்து போனான். கவலை படிந்திருந்த அவரது முகம் அவனது மனதில் பயத்தையும் பலவித கலவரத்தையும் எழுப்பியது. அம்மாவின் உடல்நிலை அதிகமாகிவிட்டதா எண்ணுவதற்குள் பின்னால் வந்து நின்ற அலமேலம்மாளை கண்டு பதறி போய்விட்டான். அவர்கள் அங்கே வந்திருப்பதின் காரணம் அம்மா இறந்து விட்டார்களா? ஐயோ, அவன் ஊரில் இல்லாத போது இப்படியா ஒரு பயங்கரம் நிகழ வேணும்? உடல் முழுவதும் உணர்ச்சி வசத்தில் ஆட, டாக்டர் என்ன சங்கதி என்றான் பதட்டமாக. உள்ளே வாங்கோ, நிறைய பேசணும் என்றார் வைத்தியலிங்கம். படபடவென்று மார்பு துடிக்க, நெற்றி முழுவதும் வியர்வை துளிகள் பொடிக்க, அடி வயிற்றில் நின்று புரண்டெழுந்த கலவரம் நெஞ்சை அழுத்த தன் வீட்டிற்குள் தயக்கமாக நுழைந்தான். கடவுளே, என் தாயாருக்கோ சாம்பவிக்கோ எந்த விதமான தீங்கும் நேர்ந்திருக்க கூடாது. இருவரையும் நான் ரொம்ப நேசிக்கிறேன். உள்ளம் பிரார்த்தனையில் உருகியது. கண்கள் கலங்கி போயின. அத்தியாயம் 42. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்த தன் தாயை பரிதாபமாக பார்த்து கொண்டு அயர்ந்து போய் நின்றுவிட்டான் பார்த்திபன். மெல்ல அவனது தோளை தட்டி அவனை முன்னறைக்குள் அழைத்து சென்று அமர்த்தினார் வைத்தியலிங்கம். தங்கவேலு கொண்டு வந்து வைத்த சூடான காஃபியை சாப்பிட சொல்லி உபசரித்தார். பின்னர் அவரும் அலமேலு அம்மாளும் நடந்தவைகளை பற்றி விரிவாக எடுத்து சொன்னார்கள். ஆத்திரத்தில் ஆடி போனான் பார்த்திபன். என்ன அக்கிரமம்! வீட்டுக்கு விருந்தாளிகளாக வந்த அந்த இருவரும் இப்படி ஒரு திருட்டு காரியத்தை செய்ததுடன் அவனது மனைவியை வீட்டை விட்டு விரட்டி தாயை சாகும்படி தவிக்க விட்டு ஓடியிருக்கிறார்களே. அவர்களை அவன் சும்மா விடப் போவதில்லை. தூரத்து உறவு என்ற தாட்சிணியம் பாராது அவர்களை பற்றி உடனடியாக போலீசில் புகார் கொடுத்து திருடிய பொருட்களை அவர்கள் விற்கும் முன் கையும் களவுமாக பிடித்து தக்க தண்டனை வாங்கி தரப்போகிறான். மரகதத்தின் பிரத்யேக அறையை வைத்தியரின் ஆலோசனைப்படி சீராக்காது அப்படியே அலமேலு பூட்டி வைத்திருந்தாள். தங்கவேலு அதை திறந்து காட்டிய போது பார்த்திபனது கோபம் உச்சக்கட்டத்தை எட்டிவிட்டது. என்ன அநியாயம், என்ன துணிச்சல் என்று உரத்த குரலில் சீறினான். மரகதம்மாள் நோயாக படுத்தவுடன் வீட்டிலிருந்த நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் அனைத்தையும் வங்கி லாக்கரில் வைக்கும் முன் அவைகளை பற்றி விவரமாக தன் டைரியில் குறித்து வைத்து கொண்டிருந்தான். அம்மாவின் உபயோகத்திற்காக அலமாரிக்குள்ளிருந்த அந்த பாத்திரங்கள் பற்றிய விவரமும் அந்த டைரியில் இருந்தது. காவல்துறை அதிகாரியை அழைத்து வந்து அறையின் அலங்கோலத்தை காட்டி களவு போன பொருள்களின் விவரத்தை சொல்லி வீட்டை விட்டு ஓடிவிட்ட விருந்தாளிகளின் முகவரியையும் அவன் காவல்துறை அதிகாரிகளுக்கு தர முடியும். பகவதியும் அவளது மகளும் வெகு தூரம் ஓடிவிட முடியாது. மேலும் திருடி கொண்டு சென்ற சாமான்களை சுலபத்தில் விற்று பணமாக்கிவிட முடியாது. இருவரும் படித்தவர்கள். தவறான காரியத்தை செய்துவிட்டு இப்போது அவமானப்பட போகிறார்கள். பற்களை கடித்து கொண்டு அவன் எழுந்து வாயிற்பக்கம் வந்தபோது கேட்டை திறந்து கொண்டு தபால்காரர் வருவதை கண்டான். பம்பாயிலிருந்து புறப்படும் முன் சாம்பவிக்கு அவன் எழுதிய மூன்றாவது கடிதம் அப்போதுதான் வந்து சேர்ந்து விட்டிருந்தது. கடிதத்தை கையில் வாங்கி கொண்டு அவன் தபால்காரரிடம் தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள கேட்டான். இதற்கு முன்னர் சாம்பவி அம்மாளுக்கு 2 கடிதங்கள் வந்திருக்கணுமே, தபால் போக்குவரத்தில் ஏதாவது தாமதம் ஏற்பட்டு விட்டதா? அவைகள் இன்னமும் வந்து சேரவில்லையாமே. யார் சொன்னது? போன வாரம் ஒன்றும் அதுக்கு முந்தி ஒன்றும் நானே கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேனே. ஒரு வயதான பருமனான அம்மா கேட்டிருக்கே ஓடி வந்து ஆவலோடு சுற்றிக்கிட்டு வாங்கிட்டு போனாங்களே. பார்த்திபனுக்கு இப்போது புரிந்துவிட்டது. அதுவும் பகவதியின் சூழ்ச்சியா? அவன் தன் மனைவிக்கு எழுதிய கடிதங்களை இடைமறைத்து தான் வாங்கி படித்து விட்டு மறைத்து விட்டிருக்கிறாளோ? இப்படிப்பட்டதொரு துஷ்டதனமான பெண்ணை சும்மா விடக்கூடாது. தவறாக கேட்டுவிட்டேன், வீட்டிலே விசாரிச்சுக்கிறேன், மன்னிக்கவும் கூறிவிட்டு உள்ளே வந்தான். போலீஸில் புகார் செய்ய அவன் கிளம்பியதைக் கண்டு அலமேலு அதிர்ந்து போனாள். யாருக்குமே அந்த வீட்டில் நடந்த சங்கதிகள் இதுவரை தெரிந்திருக்க நியாயமில்லை. இப்போது ஊரே கொல்லென்று போய்விடும். இரு பக்கத்தாரையும் பற்றி வீண் வம்பர்கள் வாயில் போட்டு கடித்து துப்புவார்கள். ஒரு சமயம் விஷயம் பத்திரிகையில் கூட ஒரு சூடான செய்தியாக வந்துவிடும் என்று கவலைப்பட்டாள். போலீஸ் புகார் பற்றி அவசரப்படாதீங்க, இது முள்ளில் போட்ட சேலையை போல. பகவதி அம்மா ஒரு வழியில் நமக்கு உறவுக்காரங்க. நேரிலே போய் அவங்களை விசாரித்து மிரட்டி எடுத்துக்கொண்டு போன சாமான்களை திருப்பி வாங்கி கொள்ளலாம். அவசரப்படாதீங்க என்றாள். அலமேலு அம்மாள் எடுத்து சொன்னதை அவனால் மறுக்க முடியவில்லை. உலக அனுபவம் அதிகம் உள்ள அவர்களது பேச்சிற்கு மதிப்பு கொடுக்க விரும்பி அவன் தன் கோபத்தை அடக்கி கொண்டு கூண்டில் அடைக்கப்பட்ட சிங்கம் போல வீட்டில் வளைய வந்து கொண்டிருந்தான். வைத்தியலிங்கம் சிறிது நேரம் இருந்துவிட்டு கிளம்பி விட்டார். பார்த்திபன் கேட்டுக்கொண்டபடி கொஞ்ச நேரத்தில் நர்ஸ் கமலா மரகதத்தை கவனித்து கொள்ள வந்து சேர்ந்து விட்டாள். காத்தாயி வீட்டு வேலைகளை கவனிக்கவும், தங்கவேலு சமைக்கவும், நர்ஸ் கமலா மரகதத்தை கவனிக்கவும் என்று அவரவர்களின் கடமைகளில் ஈடுபட்டதும் வீடு ஒரு வழியாக சீராகியது. பகல் உணவிற்கு பின் அலமேலு தன் வீட்டுக்கு திரும்ப விரும்பியதை உணர்ந்து கொண்டு பார்த்திபன் அவளை தன் காரில் ஏற்றிக்கொண்டு வீட்டில் கொண்டு சேர்த்துவிட்டு வந்தான். மாமியார் என்ற உறவு இருந்தும் இதுநாள் வரை அவளிடம் அதிகம் பேசாது பழகாது தூர விலகி இருந்தது எத்தனை பெரிய தவறு. ஆபத்து காலத்தில் நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் தான் ஒன்று சேர்ந்து கை கொடுத்து உதவுவார்கள். பணம் அந்தஸ்து என்ற திமிராக யாரையும் மதிக்காது தனி வாழ்க்கை நடத்த முயன்ற அவனது தாயின் கதி என்ன ஆயிற்று என்ற உண்மை அவனது நெஞ்சை நெருடியது. உடலில் செலுத்தப்பட்ட குளுக்கோஸ் திரவத்தின் உதவியால் தெம்பு கூடிவிடவே மரகதம் மருந்து மயக்கத்திலிருந்து விடுபட்டு கண் விழித்து கொண்டாள். நடந்ததெல்லாம் ஒரு திரைப்பட காட்சி போல நினைவில் தெரியவே அவளுக்கு துக்கம் தாங்க முடியவில்லை. கள்ளம் கபடமே தெரியாத சாம்பவி, மாமியார் எத்தனை எரிந்து விழுந்தாலும் சகித்து கொள்ள தெரிந்த உத்தமி. அவளுக்கு என்ன குறை? அழகில்லையா? படிப்பில்லையா? தங்களுக்கு சமமான அந்தஸ்து இல்லை என்று ஆத்திரத்தில் அவளை எப்படி கொடுமைப்படுத்தி விட்டாள்? சாம்பவி, சாம்பவி! கண்களில் நீர் புரள மரகதம் உரத்த குரலில் கத்தினாள். பதறிக்கொண்டு பார்த்திபன் அறைக்குள் ஓடி வந்தான். இதோ பாருங்கள், யார் வந்திருக்காங்க தெரியுமா? மனதை அலட்டிக்காம நிதானமா இருக்கணும். அன்போடு கடிந்து கொண்டாள் நர்ஸ் கமலா. மகனை ஏற இறங்க பார்த்தாள் தாய். மனதில் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள், அவமானத்தில் உடல் குறுகி போய்விட்ட உணர்வு. பார்த்திபா, என்னை மன்னிச்சுக்கோப்பா. உனக்கும் என் மனைவிக்கும் நான் ரொம்ப துரோகம் செய்துட்டேன். இடது கையை நீட்டி அவனது கரத்தை பற்றி தன் கன்னத்தோடு சேர்த்து கொண்டு விம்மினாள். இது மாதிரியெல்லாம் செய்யறது தப்பு, உடம்புக்கு ஆகாது. நர்ஸ் அதட்டினாள். நர்ஸ் அம்மா, கொஞ்சம் வெளியே இருங்கோ. என் மகனோடு நான் சில சங்கதிகளை தனிப்பட பேச விரும்புகிறேன். மரகதம் வேண்டிக் கொண்டதை நர்ஸ் கமலா மறுக்க இயலவில்லை. கதவை மேலே சாத்திவிட்டு அருகே வந்த நின்ற மகனின் முகத்தை குற்ற உணர்வுடன் பார்த்தாள். பார்த்திபா, நடந்ததையெல்லாம் மறந்து என்னை மன்னிச்சிடு. பணக்காரி என்ற அகந்தையில் பச்சை குழந்தை போன்ற மனசுடைய என் மருமகளை மிகவும் பாடாய்படுத்தி விட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் நெருங்கி கணவன் மனைவியா வாழ விடாது ஒரே வீட்டில் பிரித்து வச்ச பாவத்தை நான் நல்லா அனுபவிச்சிட்டேன். இப்போ அதையெல்லாம் பற்றி பேசி மனதை அலட்டிக்காதீங்கம்மா. நான் நடந்ததையெல்லாம் மறந்துட்டேன். இனி நடக்க வேண்டியது என்னன்னு சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். தனிவாக பேசியபடி தாயின் நெற்றி மீது புரண்டு கொண்டிருந்த கூந்தலை அன்புடன் ஒதுக்கி விட்டான். பார்த்திபா, நம்ம சாம்பவியை உடனடியாக கூட்டி கொண்டு வந்துடப்பா. அவ கையாலே ஒரு வாய் தண்ணி வாங்கி குடிச்சாதான் என் உயிர் சமாதானத்தோடு பிரியும். தாங்க முடியாத துயரில் விசும்பினாள். அழக்கூடாதம்மா, தைரியமாக இருக்கணும். இன்னைக்கு ராத்திரி வண்டிக்கே நான் புறப்பட்டு போய் சாம்பவியை கையோடு அழைச்சிட்டு வரேன். கவலையை விடுங்க. ஒரு சமயம் நம்ம சம்பந்தி கோவிச்சுக்கிட்டு அனுப்ப முடியாதுன்னு இடக்கு செய்தா காலில் விழுந்து கெஞ்சியாவது கூட்டி வரேன். ஏன் விசாரப்படுகிறீங்க? மேஜை மேலிருந்த துவாலியால் அவளது கண்ணீரை மகன் மெல்ல துடைத்து விட்டான். அவனது நெஞ்சையும் தாங்க முடியாத ஒரு துயரம் இருக்குவதை உணர்ந்தான். உங்களை மட்டுமல்ல அம்மா, சாம்பவி என்னையும் ரொம்ப நல்லா கவனிச்சு கொண்டா. நானும் ஆரம்பத்திலே அவகிட்ட கொஞ்சம் கடுமையாகவே பேசிவிட்டிருக்கேன். அதுக்கும் அவள் துளியும் முகம் கோணியதில்லை, எதிர்த்து வாயாடியதில்லை, எரிச்சலை தெரிவித்து கொண்டதில்லை. பட்டணத்திலே வளர்ந்து படித்து ஆளானவள். அப்படி இருந்தும் ரொம்ப பதிவிசானவள். அவன் குரல் கரகரத்தது. அவனது கரத்தை மீண்டும் கெட்டியாக பற்றி கொண்டாள் தாய். பார்த்திபா, நாம் இருவரும் தவறு செய்து விட்டிருக்கிறோம். நீ ஆரம்பத்திலே செய்த தவறை உணர்ந்து உடனே மாற்றிக்கொள்ள முயன்ற எனக்கு தெரியும். ஆனால் ஆரம்பத்திலிருந்து ஒரே ஆத்திரவசத்தில் இருந்தேன் நான். நீ கொஞ்சம் சாம்பவிக்கு அனுதாபப்பட்டா கூட எனக்கு பொறாமையும் ஆத்திரமும் பொங்கி கொண்டு வந்தது. யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிறாப்புல என் பாவங்களாலேயே நானே எனக்கு தீங்கை தேடிட்டேன். இப்போ எனக்கு புத்தி வந்துவிட்டது. என் அருமை மருமகள் சாம்பவியை கூட்டி வந்து நான் செய்த பிசுகுக்கெல்லாம் பரிகாரமாக வேலைக்கு அவ ஒரு புது பட்டு சேலை கட்டி உடம்பு கொள்ளா நகை போட்டுக்கிட்டு உன்னோட சந்தோஷமாக வாழறதை பார்த்து மகிழ போகிறேன். பணம் காசு இதெல்லாம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். சாம்பவியை போல ஒரு நல்ல பெண் ஒரு வீட்டுக்கு மருமகளா அமையறது சாதாரண சங்கதியா? மாபெரும் பாக்கியம். எத்தனையோ கோடி செம்பொன்னுக்கு சமம். என் கண்மணி சாம்பவியை கூட்டிக் கொண்டு வந்து இந்த வீட்டு மகாலட்சுமியாக வாழ விடப்பா பார்த்திபா. ஒரு சில நாள் தான் நான் வாழ போறேன். என்றாலும் நீயும் அவளும் சுகமாக கணவனும் மனைவியுமா ஆனந்தமா வாழுகிறதை பார்த்துக்கிட்டே கண்ணை மூட விரும்புகிறேன் பார்த்திபா. என் மருமகள் சாம்பவியை உடனே கூட்டி வாப்பா. தாங்க முடியாது தாய் குலுங்கி அழுவதைக் கண்டு கண் கலங்கி போனான். அம்மா, உடனே கூட்டி வரேன், மனதை அலட்டிக்காதீங்க, பல விதத்திலும் ஆறுதல் சொன்னான். அன்று மாலை பொழுது அமிழ் முன்பே அவன் தன் காரில் திருச்சிக்கு கிளம்பினான். நர்ஸ் கமலாவும் வேலைக்காரி காத்தாயி தங்கவேலு முதலானவர்கள் தாயை கவனித்துக் கொள்வார்கள் என்ற நம்பிக்கை இருந்த போதிலும் டாக்டர் வைத்தியலிங்கத்திடமும் அலமேலுவிடமும் சொல்லிக்கொண்டு கிளம்பியிருந்தான். அவர்களது குடும்பத்துக்கு வேண்டிய நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் அனைத்தையும் தயார் செய்து கொடுக்கும் அவரது குடும்பத்து நண்பரான சிவச்சந்திரன் பிரதர்ஸ் கடையில் போய் விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு அவா அவனை உந்தி கொண்டு சென்றது. சிவச்சந்திரன் அன்போடு வரவேற்று எதிரே கிடந்த நாற்காலியில் உட்கார வைத்து உபசரித்தார். சிவச்சந்திரனுக்கு நகரத்தில் உள்ள அத்தனை நகை வியாபாரிகளையும் நன்றாகவே தெரியும். அவருக்கு எட்டாத சங்கதி எதுவுமே கிடையாது. கேட்டால் கட்டாயம் ஏதாவது துப்பு கிடைக்கும் என்ற எண்ணத்தில் கேட்டுவிட்டான். நடுத்தர வயதில் ஒரு தாயும் இளம் பெண்ணான ஒரு மகளும் இங்கே நகைகள் விற்க வந்தாங்களா? சிவச்சந்திரன் முகம் சற்றென்று பிரகாசமாகியது. மிஸ்டர் பார்த்திபன், நானே உங்களை இது சம்பந்தமாக தொடர்பு கொள்ள இருந்தேன். நாளைக்கு விஷயம் முழுவதையும் நன்றாக தெரிந்து கொண்டு தொலைபேசியில் உங்களை மருந்து கடையில் அழைப்பதுன்னு தீர்மானித்தேன். நீங்களே வந்தது நல்லதா போச்சு. என் சிநேகிதன் ராமமூர்த்தி பழைய பொருள்களை வாங்கி விற்கிறவன். அதிலே அடிக்கடி சிக்கல் ஏற்படும். வாங்கும் பொருள் விற்க வந்தவர்களுடைய சொந்த பொருளாக இருக்காது. திருட்டு சாமானாக இருந்துவிட்டால் பெரிய வம்பாயிற்று. அதனால் மிக எச்சரிக்கையாக இருப்பான். நேற்று மாலை அவன் கடைக்கு சில வெள்ளி சாமான்களை விற்க ஒரு அம்மாவும் பெண்ணும் வந்தார்களாம். சாமான்களின் பின்னால் குத்தப்பட்ட முத்திரையை கண்டு பயந்து விட்டானாம். இது புலியூர் சட்டநாதன் பிள்ளை வீட்டு சாமான் போல இருக்கே, இவங்க கைக்கு எப்படி வந்தது என்று குழப்பத்தில் கையில் அந்த தொகை இல்லை. மறுநாள் காலை வங்கியிலிருந்து எடுத்து தருவதாக அவர்களை வர சொல்லியிருக்கிறான். அவர்கள் வெகு தூரத்தில் இல்லை. சங்கமேசன் தெரு மீனாட்சி லாட்ஜில் 9ஆம் என் அறையில் தங்கியிருக்கிறார்களாம் என்று கூறி முறவளித்தார். அப்படியா, நானே கொஞ்சம் விசாரிப்பு செய்கிறேன் சொல்லிவிட்டு காரை வேகமாக மீனாட்சி லாட்ஜிற்கு ஓட்டினான். பகவதி தான் அவசரமாக கதவை திறந்து விட்டாள். பார்த்திபனை கண்டதும் அவள் வெதறி போனாள். நீங்க நீங்க என்று அவள் உளறியதை அமர்த்தினான் பார்த்திபன். சிறைவாசம், பத்திரிகையில் பெயர் வந்து அவமானப்படுவது இதெல்லாம் தவிர்க்க ஆசை இருந்தால் எங்கள் வீட்டிலிருந்து திருடிய அத்தனை பொருளையும் என் முன் வையுங்கோ, இல்லாட்டா என்று உரிமைய போது தாயும் மகளும் முகம் வெளுத்து போய் செயலற்று நின்றனர்.